சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் உறுப்பினர்கள் அனைவரும் ஓபிஎஸ் அவர்கள்தான் அதிமுகவிற்கு மீண்டும் வர வேண்டும், அவரது பிரச்சாரம்தான் தேர்தல் வெற்றிக்கு மகுடத்தை சூட்ட முடியும் என்று கடந்த மூன்று நாட்களாக அதிமுகவின் அவைத்தலைவர் தமிழ்மகன் உசைன் அவர்களிடம் கடிதத்தை கொடுத்தார்கள் என்று கூறியிருந்தோம். தற்பொழுது இந்த செய்தி உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிற்கு சென்றுவிட்டது. அதிமுகவுடன் கூட்டணி இருக்கின்ற அமித்ஷா அவர்கள் தற்பொழுது பாஜக நாற்பது தொகுதிகளை இந்த சட்டசபை தேர்தலில் கேட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் இருபது தொகுதிகளை கேட்டுள்ள நிலையில் இப்பொழுது நாற்பது தொகுதிகளுக்கு அடித்தளம் போட்டிருக்கிறது. மேலும் ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் இணைந்தால் எங்களுக்கு முப்பது தொகுதிகளை போதும் என்பதற்கேற்ப பாஜக கூறியுள்ளது. எதற்காக, என்ன காரணம் என்று நாம் கேட்டறிந்த பொழுது ஓபிஎஸ் அவர்களுக்கும் அவரது ஆதரவாளர்களுக்கும் நாங்கள் எங்களது தொகுதிக்கு உட்பட்ட இடங்களில் நாங்கள் அவர்களுக்கு பகிர்ந்தளிக்கிறோம், அதற்குத்தான் நாற்பது தொகுதிகளை கேட்கிறோம் என்றும் நேரடியாகவே பாஜக மேலிடம் மறைமுக பேச்சுவார்த்தையின் பொழுது தெரிவித்துவிட்டது. எடப்பாடி பழனிசாமிக்கு ஒன்று ஒரே வழி, ஓபிஎஸ்ஐ மீண்டும் கட்சியில் இணைந்தால் தேனி தொகுதியையும் கைப்பற்றலாம், தொகுதிகளது எண்ணிக்கையும் கூடும், வெற்றி வாய்ப்பையும் உறுதிப்படுத்த முடியும். அதே சமயம் பாஜகவிற்கு இருபத்தி ஐந்து முதல் முப்பது தொகுதிகளை கொடுத்தாலே போதுமானது, அதிமுகவின் தனி தனிப்பெரும்பான்மையும் அதிகரிக்கும். ஓபிஎஸ்ஸிற்கு அடித்தளமாக அமித்ஷா அவர்களது இந்த வார்த்தைகள் ராஜ மரியாதை என்று கூட தற்பொழுது ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள் கூறி வருகிறார்கள். கடந்த எட்டு தேர்தல்களில் அதிமுக தோல்வியை மட்டும்தான் சந்தித்துள்ளது. தொண்டர்கள் மன வலிமையை இழந்து விட்டார்கள். தொண்டர்களிடம் நேரடியாக எடப்பாடி இதுவரையும் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை, ஒரு மாநாடு கூட போடவில்லை. செல்லும் இடமெல்லாம் அவமானம்தான். எடப்பாடி திமுகவை எதிர்க்கிறாரோ இல்லையோ, ஓபிஎஸ்ஐ எதிர்த்து மேடைகளில் பேசிக்கொண்டுதான் இருக்கிறார். ஆனால் பாஜகவோ ஓபிஎஸ் அவர்களது செல்வாக்கு என்னவென்று அவர்களுக்கு நன்றாகவே புரிந்திருக்கிறது. இதனால்தான் என்டிஏ கூட்டணி மீண்டும் தொடர்கிறது. என்டிஏ கூட்டணியில் யார் இருக்கிறார்? ஓபிஎஸ் சுயேட்சையாக ராமநாதபுரத்தில் போட்டியிட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனால் ஓபிஎஸ் அவர்களுக்கு அடித்தளமாக பாஜக இருப்பதால் நிச்சயம் ஓபிஎஸ்ஸிற்கு மரியாதையை அமித்ஷா அவர்கள் கொடுத்திருக்கிறார் என்றும் பலரும் கூறி வருகிறார்கள். அமித்ஷா கூறுவது சரியா என்பதை கூறுங்கள்.